ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பவும் இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே தெரியும், என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னா, நான் கொஞ்ச நாள் வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து அவ்வளோவா என்னால் வீடியோஸ் போட முடியல. என்ன ரீசன் அப்படின்னா, ஒர்க்கு வேலைக்கு போகிறேன்னா அதனால் வந்து காலையில் பத்து மணிக்கு போயிட்டு ஏழு மணி ஏழரை ஆயிரம் வரதுக்கு. ஸோ அதனால் என்னால் வந்துட்டு கண்டினியூவாக வீட்டுக்கு வந்தோடனே குழந்தைங்கள பார்க்க, டீ போட்டு கொடுக்க, அதுக்கப்புறம் அவங்கள படிக்க வைக்க, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு தூங்குறதுக்கே எனக்கு ட்ரெஸ் எல்லாம் அது அந்த நைட்டில் தான் ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறது. பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு நான் துவைக்கல பத்தரை ஆயிரம். எல்லா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி ஆகுது. இதுக்கு மேலே நான் எங்கிட்டு வீடியோ எடிட் பண்ணி போடுறது? ஸோ அதனால் என்னால் போட முடியல நண்பர்களே. நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவும் சரி, அப்புறம் என்னோடய லைவ் எப்பயாவது டைம் கிடச்சதுன்னா வருவேன்னா, அப்போ அதுலேயும் கேட்டீங்க, ஏன்க்கா லைவ் போட மாட்டேங்கிறீங்க, ஏன் ஷார்ட்ஸ் எதுவுமே போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டீங்க. ஸோ அதுதான் இதுதான் என்னோடய உண்மையான ரீசன். ஆனால் வீக்லி எனக்கு வந்து லீவ் கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீக் ஆஃபில் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு வீடியோ வந்து போடுவேன், லைவ் போடுவேன். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாருங்கள், என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு பெரிய உதவி அப்படின்னா நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குறதா நண்பர்களே. நானும் இப்போ ஜூன் வந்தது அப்படின்னா, இந்த ஜூன் மாதம் வந்தது அப்படின்னா என்னோடய சேனல் ஆரம்பித்து டூ இயர்ஸ் கம்ப்ளீட்டட் ஆக போகுது. இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட இன்கம் எடுக்கல. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் வந்து இன்கம் வரும். அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் கூட நான் வீடியோ ஷேர் பண்ணுவேன், சொல்லிடுவேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறேன்னா இல்லையோ, கண்டிப்பாக நீங்கள் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட். உங்களுக்கு நான் முதல்ல வீடியோ ஷேர் பண்ணி சொல்லிடுவேன் நண்பர்களே. பார்ப்போம், அந்த நாளுக்காக என்னைக்காவது வருன்ற நம்பிக்கையில் தான் இன்ன வரைக்கும் வீடியோ தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். ஆனால் என்ன தொடர்ந்து போட முடியல. என்னைக்காவது ஒரு நாள் வந்து வீடியோ ஷேர் பண்ணுவேன், போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்புறம் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நிறைய இதில் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த யூடியூபர் வந்து ரொம்ப பிரபலமானவங்க தான். இன்றைக்கி அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து ஒன் மில்லியன் வரப்போகுது. அதாவது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து வியூவர்ஸ் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ராப்ளமே இருக்காது. ஏன்னா யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க அவங்கள பற்றி. ஒரு கமெண்ட்டு எதுவுமே அவ்வளோவா எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போட்டுட்டு இருப்பாங்க. ஐம்பது நூறு அறுபது அப்படி தான் வரும். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி தான் போகுது. எனக்கு அவ்வளோவா கமெண்ட் வராது. ஏதாவது ஒரு வீடியோ ஒரு ஐயாயிரமோ நாலாயிரமோ போயிருக்குன்னு வச்சுக்கலேன், அதில் ஏதாவது ஒரு பேட் கமெண்ட் வரதான் செய்யும். என்ன சொல்கிறது, ஒருத்தர் வந்து மேலே வந்து வளரும் போது அது யாருக்குமே பிடிக்காது. அது மாதிரி தான் வணக்கம் உங்க ஷீலாக்காவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஏஜ் வந்து இப்போ தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது. பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நிறையா கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய ஸ்டார்டிங் வீடியோஸ்லேருந்து ரொம்ப கிராமத்தில் பிறந்து அப்பா இல்லாமல் அம்மாவுடைய துணையில் வந்து வளர்ந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு கூட கல்யாணம் ஆகி அவங்க லைஃப்லேயும் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். சரி, அவங்களுடைய டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தேவையில்லை. என்ன அப்படின்னா, இது எதுக்கான வீடியோ அப்படின்னா, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. கன்சீவாக இருந்ததுலேருந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி குழந்தை பிறந்த வீடியோ வரைக்கும் போட்டிருந்தாங்க. ஆனால் முன்னாடி வரைக்கும் எல்லாருமே அவங்களுடைய இன்ஸ்டாலேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து, அடுத்ததாக யூடியூப்லேருந்து எல்லாருமே வந்து அவங்க சு பொய் சொல்கிறாங்க பொய் சொல்கிறாங்கன்னு சொன்னீங்க. பாவம், இப்போ குழந்தை பிறந்துருச்சு, இப்போ அதையும் அப்படி தான் சொல்கிறீங்க. நிறைய அவங்களோட வீடியோஸ் பார்த்தோம்னா உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா பேட் கமெண்ட் நிறையா இருக்குது. அந்த குழந்தையே இல்லை உனக்கு, உன் குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும் அப்படி இப்படின்னு அவ்வளோ ஒரு இது குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. பாவம் இல்லையா? அந்த குழந்தை பிஞ்சு குழந்தை என்ன பாவம் செஞ்சது சொல்லுங்கள்? இந்த மண்ணை பார்க்குறதுக்கு முன்னாடி வயிற்றுல இருக்கும்போதே அவ்வளோ ஒரு சாபம் விட்டீங்க. அதுக்காக அந்த குழந்தை பிறந்துட்டும் அந்த ச- ஷீலா சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு வீடியோ அழுது அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய குழந்தையோட முகத்தை வந்து இப்போ வந்து யாருமே வந்து சில பேர் தான் வந்து ஆயிரத்தில் ஒருத்தர் தான் வந்து அந்த குழந்தையோட முகத்தை காட்டுவாங்க. அவங்க வந்து குழந்தையோட முகத்தை காட்டல, ஆனால் குழந்தைய காட்டுறாங்கல்ல. அப்படி இருந்து நம்மளை இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து கன்சீவாக இருக்கும்போது தலகாணியை வச்சிருக்க, மூட்டையை வச்சுட்டு காட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்றீங்க. குழந்தை பிறந்துட்டு என்ன சொல்றீங்களா, அது அவளோட குழந்தையே கிடையாது, யார்கிட்டயும் வாடகைக்கு எடுத்துட்டு வந்து வீடியோ போடுறா அப்படின்னு சொல்றீங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க நண்பர்களே. பாவம், எப்படி சொல்றது, ஒரு தாயாக இந்த இடத்துல இருந்து சொல்கிறேன், உண்மையிலே அவங்களோட வீடியோ பார்க்கல அவங்க பெற்று எடுத்த குழந்தையா தான் தோணுது. அப்படிலாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஒருத்தர் வந்து அடிமட்டமாக கீழே போகும்போது அந்த உலகம் வந்து அவங்கள கண்டுக்காது, தூக்கி வீசிடும். ஒருத்தர் வந்து மேலே வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள புகார் சொல்கிறதுக்கே நிறைய பேர் இருக்கீங்க பின்னாடி இருந்து. அவங்க கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு ஏதோ ஒரு வகையில் முன்னேறாங்க, அதை ஏன் தடுக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்சா அந்த வீடியோ பாருங்கள், பிடிக்கலையா அவங்க போடுற வீடியோவை பார்க்காதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து இந்த உலகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே வயிற்றுல இருக்கும்போது நிறைய சாபம் விட்டுட்டீங்க. இப்போ பிறந்து அந்த குழந்தை வந்து வளர்கிற ஸ்டேஜில் இருக்குது, அப்பையும் வந்து சாபம் விடுறீங்க. சபிக்காதீங்க நண்பர்களே. ஏதோ ஒரு வகையில் அந்த குழந்தைய வந்து எடுத்துகிட்டு வந்து வளர்க்குறாங்க இல்லையா, ஏதோ அந்த குழந்தைய வந்து துன்புறுத்தினாலோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணாலோ நீங்கள் வந்து சாபம் விட்டு அவங்களுக்கு சாபம் விடுங்க. அதை பற்றி நீங்கள் வந்து மூவ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அந்த குழந்தைய நல்ல விதத்தில் வளர்க்குறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அதெல்லாம் விட்டுட்டு அந்த குழந்தைய வந்து நிறைய எப்படி சொல்கிறது சாபிக்கிறீங்க. அது வந்து நல்லா இல்லை நண்பர்களே. தயவு செஞ்சு யாரையும் யாரையும் பற்றி அந்த மாதிரி குறை சொல்லாதீங்க. வீடியோ இப்போ நான் சொல்கிற வீடியோ கூட நிறைய பேட் கமெண்ட் வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிருங்க. அதுதான் என்னுடைய இது டாஸ்க். அப்புறம் என்ன சொல்கிறது அப்படின்னா, இனிமேல் வந்து நான் வீடியோஸ் வந்து போடுவேன் நண்பர்களே. வீக்லி ஒன்றாவது போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, வேறு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே, டாட்டா பாய். ஏன்னா டைம் ஆகிடுச்சு. அடுத்து நான் இப்போ வந்து கடைக்கு கிளம்பிட்டே நான் போகணும். பாய் நண்பர்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.